பின்னாடி போங்க.
சூப்பர் மாடுங்க. ஐ ஐ ஐ ஐ ஐ ஆ சூப்பர் சூப்பர் அசனா சூப்பர். தரமான மாடு தொட்டுப்பார், தரமான மாடு தொட்டுப்பார். காளையா வேணும் பாத்துக்கலாம். காளை காளை வெற்றி பெற்றது சார். அடுத்த பேஜ் தயாரா வச்சுக்கிறேங்க சார். ஓகே, இந்த பேஜ் கடைசி அஞ்சு மாடு. வர மாடு திருச்சி மாவட்டம்.
சார் கொஞ்சம் அடுத்த பேஜ் தயாரா வச்சிருக்கேன் சார்.
பேர் வேலன். வேலன் சூப்பர் மாடுங்க. ஆ சூப்பர் சூப்பர். தரமான மாடு தொட்டுப்பார், தரமான மாடு பிடிச்சுப்பார். காளை காளை வெற்றி பெற்றது. உண்மையிலே தரமான மாடுங்க. மாடு வளர்த்தாலும் இப்படி ஒரு மாடு வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்தவருடைய சாப்பாடு போடும். தொட்டுப்பார், சூப்பர் மாடுங்க. ஐ ஐ ஐ ஆ சூப்பர் சூப்பர். காளை வெற்றி பெற்றது.
இங்க நாலஞ்சு ஆள் போங்க.
சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
இந்த ஜல்லிக்கட்டுக்கு
சூப்பர் மாடுங்க. தம்பி நல்லா பிடிச்சது, மத்தா தொந்தரவு பண்ணாத.
உறுதுணையா இருந்து ஜல்லிக்கட்டை எங்களுக்கு முழு மூச்சா இருந்து வாங்கி கொடுத்த விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு எங்களது விழா
தரமான மாடு, தரமான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், மாடுபிடி வீரர் வீரர். கொரோனா. ஆ மாட்டு பேரு கொரோனாவா தம்பி? இப்பதான் நாலு வருஷம் மரம். தம்பி டாக்டர் மாடு ஊசி போட போகுது பாத்துக்க. சூப்பர் சூப்பர் அசா தம்பி காலை பின்னா பிடிங்க. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடு, தரமான மாடு, தரமான வீரர். தம்பி மத்தால் தொந்தரவு பண்ணாத, மத்தால் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர். தம்பி நல்லா பிடிச்சுக்கிறங்க, நல்லா பிடிச்சிக்க, காலை பின்னா பிடிங்க. மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை வெட்டி பெற்றது. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. போலீஸ் மாடு திருக்காம்பூர் ரங்கநாதன் போலீஸ் மாடு, மாடு வெட்டி பெற்றது.
சார் மாடு வருது.
தம்பி ஐம்பத்தி மூணு அங்கே போய் பிடிக்க கூடாது, இங்கே கட்டையில பிடிச்சு போகணும். மாடு வெட்டி பெற்றது. ராஜேந்திரன் மாடு சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு மலரார் மாடு மர சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. டி கீழையூர் குரு பாண்டுலர் மாடு நெப்போலியன் காலை வெட்டி பெற்றது.
ஏய் மாடு
மாட்டின் பேர் சக்தி. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, காலை வெட்டி பெற்றது.
ஏய் மஞ்சள் போடாத.
சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அண்ணே கயத்து மாறிக்கிச்சு. அண்ணே காலை பின்னா தம்பி. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பாத்தியார் கொண்ட மாடு சர்வதேச ஜல்லிக்கட்டு வர செங்குட்டுவன் மாடு அணுகுட்டு மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. சூப்பர் மாடு.
தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்க.
செங்குறிச்சி வி பால்சாமி சார்பான மாடு, தஞ்சாவூர் மாவட்டம்
மாட்டுக்கார ஆ கூட கூட
கீழ திருவிழாப்பட்டி பட்டறை சந்தோஷ் மாடு, ராம்குமார் மாடு, கோவை விக்கியின் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் மாத்தியார் பாலமுத்து வந்த மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு, தரமான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
சார் ஓர வாங்க சார். உங்களுக்கு
தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர் அசரா சூப்பர் சூப்பர். தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சரமலை புதூர் செந்தில் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புகழ் சேர்த்த தியாக ஜெயந்தன் மாடு, மாஸ்டர் புதூர் செந்தில் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புகழ் சேர்த்த தியாக ஜெயந்தன் மாடு, மாஸ்டர் வளநாடிப்பட்டி சி ஐயனார் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வர்ற மாடு கறிக்கடை சத்திக்கு வந்த மாடு,
கை போட்டு அடிக்காதீங்க.
கருப்பர் மாடு, தொட்டு பார்.
அவங்க கவத்தை பிடிச்சி இழுக்க
சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. நவீன் மாடு பில்லா மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. உய்ய கொண்டான் திருமலை சுல்லான் மணிமாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரன் மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. குடிகண்டம் பாலாஜி சர்வ அந்த மாடு, டிவிஎஸ் ஏவிஎஸ் மாடு, சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன்.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இப்ப படி தம்பி, இனிமேதான் கவனிங் ஸ்டாண்டிங். பிடிச்சு பாரு தம்பி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆளுக்கு வாய்ப்பு இருக்கு, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. தரமான மாடு, காலை மாடு, வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரசு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய வல்லத்தரசு அந்த மாடு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அவையார்பட்டி மாடு, சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. கொஞ்ச நேரத்துல ஓசி ஆர் எஸ் ஆர் ரமேஷ் நண்பர்கள் மாடு, ஆதித்யா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, லெப்ட் ரைட் அடிச்சு போயிட்டே இருக்கு, மாடு வெற்றி பெற்றது.
ஏ பிஸ்கட்
நாகராஜ் மாடு, சிந்தாமணி தளபதி கௌதம் சரவண மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி பீமா நகர் வாய்மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அப்பு நினைவாக மணப்பாறை மஞ்சம்பட்டி கே எம் எஸ் ஜல்லிக்கட்டு பேரை மாடு டிஎம்டி கதிர் குருஸ் ஆண்டவர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. இங்கே ஈழத்தமிழர் விக்கி மாடு சூப்பர் மாடுங்க, தரமான மாடு மாடு வெற்றி பெற்றது. வைக்கிறேன் தொடையில தட்டம்னு வேற இடத்துல திருநெடுங்குளம் விஸ்வநாதன் மாடு சூப்பர். ரெண்டு பேரும் முன்னாள் சேர்மன் ஆனந்த் கருப்பையா சரவண மாடு. சூப்பர் சூப்பர் தரமான மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. கருப்பையான சரவண மாடுனா கொக்காவா மாடு வெற்றி பெற்றது. அக்கா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இம்மட்டு தான் இல்லையா எங்க படிக்கிறது? செட்டியப்பட்டி மூர்த்தி மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு பேட்ட காளி சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா மாடு ரிட்டர்ன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன்.
ஆனா ஒரு போன ஒரு மிஸ் ஆயிருச்சு, எடுத்து விளையாட்டு கொண்டா கொடுத்திருக்காங்க. சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. செந்தில் ராஜ்குமார் மாடு சூப்பர் மாடுங்க, தரமான மாடு மாடு வெற்றி பெற்றது. வர மாடு திருச்சி வேங்கூர் அரவிந்த் மாடுபா. அரவிந்த் அதிகமார் மாடு. என்னங்க எழுதியாதியே? கொஞ்சம் மாரியாளிப்பட்டி குட்டி டிராவல் சக்தி மாடு மாடு வெற்றி பெற்றது. ஏர்போர்ட் ஏஆர் செந்தமிழ் மாடு மாடு வெற்றி பெற்றது. ரவி மாடுபா சூப்பர் மாடுங்க, தரமான மாடு மாடு வெற்றி பெற்றது. ரவி சர்வா அந்த மாடு மாத்தூர் மாவீரன் பாலச்சந்தர் மாடு. ராசிபுரம் சுப்பிரமணி மாடு. மாவட்டத்தில் புகழ் பெற்ற தென்னலூர் முத்துபிரஸ் பந்தய குதிரை மாடு வெற்றி பெற்றது. குடிச்சுப்பார் சூப்பர் சூப்பர் தரமான மாடு மாடு வெற்றி பெற்றது. திருச்சி சாந்தாபுரம் அடங்காசிங்கம் குமார் மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு செங்குறிச்சி கோல்டன் பிரஸ் சர்வா அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம்
மண்டையில அப்படியே இடிக்கணும்டா.
சூப்பர் மாடுங்க, தரமான மாடு மாடு வெற்றி பெற்றது. பட்டி பால ஹரிகரன் மாடு சூப்பர் மாடுங்க, தரமான மாடு மாடு வெற்றி பெற்றது.
அதிகமா வந்துட்டா நிப்பாட்டிடுவோம்.
தொட்டுப்பார் சூப்பர் மாடுங்க, தரமான மாடு மாடு வெற்றி பெற்றது.
வீராம்பட்டி ஜெய்மார் சூப்பர். ஐ ஐ ஐ ஐ ஆ சூப்பர் சூப்பர் ஆசா சூப்பர் தம்பி தம்பி மஞ்சள் ஏரியா தம்பி, மஞ்சள் ஏரியா தம்பி சூப்பர். மாடு வெட்டி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. அல்லூர் சசிகுமார் மாடு கலவரம் மாடு வெட்டி பெற்றது. நினைவு மாடு புல்லட்டு பா மாடு வெட்டி பெற்றது, புல்லட்டு வெட்டி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. சங்கீதபுர சரவண மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க விழா கமிட்டி. ஏன்னா சூப்பர் மாடு மாறி மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. பழனிசாமி சின்ன மங்களார் மாடு மாடு வெட்டி பெற்றிருப்பா மாடுப்பா. செங்குறிச்சி அண்ணன் கோல்டன் ரவி சரவண மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. போட்டா போட்டா அடுத்த மாடு போட்டா சூப்பர் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது.
பேரிக்கால தயவு செய்து பேரிக்கால ஏறாதீங்க, பேரிக்கால் சாஞ்சி அடிக்குது.
மாவட்டம் கூத்தப்பர் கோவிந்தன் மாடு.
ஏன்னா பேரிக்காடு கட்ட ராஜேந்திரன் செங்கலா.
ஐ ஐ ஐ ஆ சூப்பர் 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 அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது.
ஏ மாட்டுக்காரரே கடையில.
சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. சூப்பர் தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஆ சூப்பர் மாடுங்க. அப்படி தம்பி எங்கேயும் புடிபடாத மாடா. கோல்டன் பஸ் சர்வா அந்த மாடு சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. டி நல்லூர் ஆர்வி பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் ஆறு வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி சென்டர் சத்யா சர்வா அந்த மாடு. பெரிய பெருமைப்பட்டி தளபதி சேகர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுப்பார். ஆ விருமாண்டிதான் செல்லுங்க, தரமான மாடு.